இதுவே பரபரப்பாக இருக்குது. என்னாச்சு பார்த்தா நைட்டு பேய் வந்துருக்குது. காலைலேருந்தே அதை பற்றி தான் எல்லாருமே பேசின்னு இருக்கிறாங்க. பற்றி இன்னும் நல்லா ஜனங்கிட்டலாம் விசாரிக்கலாம், என்ன இதுன்னு கேட்டு இது என்ன உண்மை, யார் இந்த மாதிரி எதனா பண்ணுறாங்களா, இல்லை உண்மையாலே எதனா ஒரு கத்துதா அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நைட் நம்ம கண்டுபிடிப்போம். ஒரு வாரமாக ஆனால் நாய்ங்க கொலைச்சின்னு அழுதுன்னு தான் இருக்குதுங்க, பயங்கரமாக அழுகுது.
சத்தம் ஒரு மாதிரி சத்தம் இங்கிருந்து.
எங்கேருந்து? ஆ
அந்த நேரத்துக்கு நாய் சுள்ளோன்னு கொலைக்குது.
ம்.
எனக்கு 4 நாளாச்சு தூக்கமே இல்லை. கேட்டேன் 3 குரல் சரியான குரல்.
ஏய் அழுதுனே ஓடுதான்டா, திப்பு திப்புன்னு அழுதுனே ஓடியாருதான்.
ஆனா அந்த நேரத்துக்கு படிக்கட்டாண்ட உட்காந்து நான் ஏது உள்ள விடாத. ஆனா ஏரியா உள்ள ஏதோ வருது கெட்டது.
கெட்டது வருது நம்ம தெருவில் வந்துக்குது. அப்போ அது கத்து
4 வருஷம் இல்லை, 5 வருஷம்.
5 வருஷம். இப்போ அது கத்துது மறுபடியும் இந்த மாதிரி நடக்குது.
ஆத்மா கோயிலில் கூட சூடு கூட வைக்க சொன்னாங்களே என்ன.
அதுதான் அந்த மாதிரி சாயங்காலம் முடிஞ்சு இப்போ மறுபடியும்
சாங்கி எங்கே?
ஏரியாவில் பேய் வந்து இருக்குன்றது வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. நாங்களும் அதை பற்றி விசாரணை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நைட் என்ன ஆனாலும் சரி நாங்கள் இதை கண்டுபிடிக்காம விட மாட்டோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நாய்ங்கெல்லாம் கொலைக்கிறதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஒரு 2-3 நாய் தான் அங்கங்கே எதனா சண்டை கண்டை போட்டுன்னு இருக்கான்னு தெரியல. அந்த மாதிரி கொலைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஹார்ட் பீட்லாம் ரொம்பவுமே பட்டு பட்டுன்னு அடிச்சுக்குது கைஸ். என்ன நடக்க போகுதுன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. ரொம்ப பயமாக தான் இருக்குது. யார் காய்ஸ், நிழல் கூட ரொம்ப பயமாக இருக்குது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் கண்டிப்பாக லைக் போட்டு விட்டு பாருங்கள். அப்படியே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். தெருவில் எல்லாருமே ரொம்பவுமே பயந்துருக்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரில காய்ஸ். மனுஷன் பட்டு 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 அடிச்சுக்குது. நான் வேறு வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை வந்துட்டு. இப்போதைக்கு நாங்கள் மாடியில் இருக்கோம். நாய்ங்கெல்லாம் கொலை அழுகுற சவுண்டு கேட்கட்டும், பூனை எல்லாமே அழுகுற சவுண்டு கேட்கட்டும். நான் அதுவுமே இந்த வீடியோவில் காட்டுறேன். கத்தும் போது நான் கரெக்டாக கீழே இறங்கி போய்
அது வந்து கண்ணுக்கெல்லாம் தெரியாதான்.
ம்
அதுவும் சாமி உணர்ந்தாதான் அது கண்ணுக்கு தெரியும், உணர்வு தெரியாது.
ம் அழுவுதுன்றாங்களே, அழுவுதுன்றாங்களேம்மா.
ஒரு கஷ்டம் இருந்தால் தான் ஆயிரம் சவுண்டு மாதிரி காதில் கேட்கும். அது
அதுக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் மட்டும்தான். ஜனங்க எல்லாருக்குமே சொல்கிறாங்க அந்த மாதிரி ஆத்மா அழுவுதுன்ட்டு.
ஜனத்துங்களுக்கு கஷ்டம் இருந்தால் தான் தெரியும். அது ஜனத்துங்களுக்கு கஷ்டம் வரும்போது அது வந்து ஒரு ஆய்வு சவுண்டு மாதிரி அது வரும், ஒரு மாதிரியா அது வேணா.
அதே தான்மா, அதே தான் எல்லாருக்குமே உடம்பு சிலுக்குதான். இங்கே இந்த இடத்துக்கு வந்தால் உடம்பு சிலுக்குதுன்றாங்க. கரெக்டாக இங்கே தான் அழுதுன்னு ஓடிச்சு அப்படின்றாங்க.
ஒரு ஜனத்துங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாக்கா வந்து அந்த இதுக்கண்ணே இப்போ வந்து சித்தர் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து காத்துல வந்து இருப்பாங்க.
ம் சிவானம்மா.
வராயா.
காய்ஸ், நாய் பூனைங்களாம் இப்போ சுற்றுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு காய்ஸ். தெருவே ரொம்பவும் சைலண்ட்டாக இருக்குது, யாருமே இல்லை காய்ஸ். வீட்டில் தூங்கின்னு இருந்தேன். இவன் கரெக்டாக ஃபோன் பண்ணால் எழுந்து வெளியே வந்துட்டேன் காய்ஸ். தெருவே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அமைதியாக இருக்குது. இங்க பாருங்க, யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் காய்ஸ். எல்லாருமே காய்ஸ் 8 மணிக்கெல்லாம், இன்னைக்கு என்னன்னே தெரில, எல்லாருமே 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே போய் கதவு தாப்பால் போட்டுனாங்க காய்ஸ். அங்கே பாருங்க காய்ஸ், அங்கே பாருங்க காய்ஸ், தெரு ரொம்பவுமே சைலண்ட். இந்த இப்பயே சொல்லிட்டேன்டா, நான் தெருவில் வீடியோ எடுத்துன்னு போகும்போது நீ எஸ் ஆகிட்டேன்னு வச்சுக்கியா, டென்ஷன் ஆகிடும் நான். டைம் பார்த்தீங்கன்னா 11:20 ஆகுது காய்ஸ். ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோ பண்ணுறேன். எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. என்னாச்சுனாலும் வீடியோவில் காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு. தெருவில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மட்டும் தான் இருக்கிறேன், வேறு யாருமே இல்லை. சுண்டு இருக்கிறான் பக்கத்தில், அவன் பயமாக இருக்குது நான் வீட்டுக்கு போகிறேன்றான். எனக்கு என்ன தோணுதுன்னா, எதனா ஒரு தெருவில் வீடியோ எடுத்துன்னு போகும்போது இவன் என்னை கழட்டி விட்டு ஓடிடுற மாதிரி இருக்குது காய்ஸ். மனசுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் அதான் பயமாக இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்பவுமே ஹார்ட்டில் பயங்கரமாக அடிச்சுக்குது பட்டு பட்டுன்னு. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. சின்ன சின்ன சவுண்டு கேட்டால் கூட ரொம்ப பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெருவில் 12 மணி வரைக்கும் இருக்கும், எல்லாருமே உட்காந்து பேசின்னு ஒரே அமகலம் பண்ணின்னு இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெருவே அனாதையாக இருக்குது காய்ஸ். ஒன்றுமே புரியல. இது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுப்பேற்றினுக்கிறாங்க காய்ஸ். பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம். அப்போ எதுக்கு வீடியோ எடுத்து வந்தேனே தெரியல, டென்ஷனாக இருக்குது. ஆனால் எனக்கும் பயம் இருக்குதுதான், இல்லைன்னா சொல்லலை. சும்மா 11:35 கரெக்டாக டைம் போகும். நாய்ங்க மட்டும் கரெக்டாக குலைச்சிக்கினே இருக்கு காய்ஸ். சேஃப்டிக்கு தொடப்பமாக எடுத்துக்கணும். வெளியே இருக்குது தொடப்பம். நாய்ங்க மட்டும் கத்திக்கினே இருக்கு காய்ஸ். அது இங்கே தான் சுற்றின்னு இருக்கும். ரொம்ப பயமுறுத்திங்க. பயமாக இருக்குது.